ஜாமுன் அல்லது இந்திய பிளாக்பெர்ரி என்று அழைக்கப்படும் ஜாவா பிளம்ஸ் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை ஆதரித்தல், செரிமானத்தை ஊக்குவித்தல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல் உள்ளிட்ட பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. அவை ஆக்சிஜனேற்றங்கள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்தவை. மேலும் ஆயுர்வேதத்தில் பல்வேறு நோய்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நாவல் பழத்தை சாப்பிடுவதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. நாவல் பழத்தின் விதைகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. நாவல் பழத்தில் உள்ள அதிக நார்ச்சத்து ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கிறது மற்றும் மலச்சிக்கலை போக்கவும் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை ஆதரிக்கிறது. நாவல் பழம் விட்டமின் சி உள்ளிட்ட ஆக்சிஜனேற்றங்களால் நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை ஆதரிக்கவும் ஃப்ரீ ரேடிக்கலுக்கு எதிராக பாதுகாக்கவும் உதவுகிறது. இதய ஆரோக்கியம். நாவல் பழத்தில் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது மற்றும் இருதய நோய்களின் அபாயத்தையும் குறைக்கிறது. அழற்சி எதிர்ப்பு பண்புகள். இந்த நாவல் பழத்தில் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கக்கூடிய சக்தி கொண்டுள்ளது. இது அழற்சி எதிர்ப்பு பண்புகளுக்கு எதிராக போராடுகிறது. எடை மேலாண்மை. நாவல் பழத்தில் உள்ள குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து சீரான உணவின் ஒரு பகுதியாக உட்கொள்ளும் போது எடை மேலாண்மைக்கு உதவும். தோல் ஆரோக்கியம். ஜாவா பிளம்ஸில் உள்ள ஆக்சிஜனேற்றங்கள் சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவும். மேலும் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் மற்றும் முகப்பரு போன்ற தோல் நிலைகளுக்கும் உதவக்கூடும். நாவல் பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் தீமைகள். அறுவை சிகிச்சை செய்ய இருக்கும் நபர்கள் நாவல் பழத்தை சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் இந்த நாவல் பழம் அறுவை சிகிச்சையின் போது சர்க்கரையின் அளவை குறைத்துவிடும். ஒரு நாளைக்கு 6 அல்லது 7 நாவல் பழம் மட்டுமே கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டும். அளவுக்கு அதிகமாக நாவல் பழம் சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றிலோ அல்லது பால் குடித்த பிறகோ நாவல் பழத்தை சாப்பிடக்கூடாது. ஒருவேளை அப்படி சாப்பிட்டு விட்டால் நெஞ்செரிச்சல் உண்டாகும். சர்க்கரை நோய் குறைவாக உள்ளவர்கள் நாவல் பழம் சாப்பிடுவதற்கு முன்பு மருத்துவரின் ஆலோசனையின்படி சாப்பிட வேண்டும். நாவல் பழத்தில் அமிலத்தன்மை இருப்பதால் இதனை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டால் நெஞ்சு எரிச்சல், பசியின்மை மற்றும் வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.